கண்டிப்பாக ஒன்றும் விஷம் இருக்காது.
வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
ஏண்ணே?
நான் அப்பப்போ வாட்ஸ்அப்பில் போடுவேன், யூடியூப்பில் போடுவேண்ணா.
ஆமாம், அது நல்லது தான். நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
பைக்கில் தானே வீடு.
பைக்கில்.
நான் நல்லா ரெண்டு சைடு ப பைப்பில் ரெண்டு பாம்பு படுத்துருக்கு.
ஆமாம், ஒன்று இப்போ தான் இந்த பக்கத்து போச்சு, பின்னாடி இருந்து வந்து. என்ன அதுங்க அது?
தண்ணி சாரண்ணா.
என்ன?
தண்ணி பம்பு தான்.
தண்ணி பம்பா? கண்ணாங்க இது கண்ணங்கரோலமாக இருக்கு. கண்
நல்லா ரெண்டு சைடு ப பைப்பில் ரெண்டு பாம்பு படுத்துருக்கு.
ஆமாம், ஒன்று இப்போ தான் இந்த பக்கத்து போச்சு, பின்னாடி இருந்து வந்து. என்ன அதுங்க அது?
தண்ணி சாரண்ணா.
என்ன?
தண்ணி பம்பு தான்.
தண்ணி பம்பா? கண்ணாங்க இது கண்ணங்கரோலமாக இருக்கு. கண்.